திருச்செங்கோடு அருகே உள்ள சித்தாளந்தூர் அத்தனூர் அம்மன் கோயிலுக்கு 1,32,50,000 ரூபாய் செலவில் 5 நிலை ராஜகோபுரம் கட்டும் பணியை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இதனையடுத்து கோயில் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துவக்க விழா கல்வெட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் திறந்து வைத்தார்.
பக்கத்தில் இருக்கிற திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு இப்போது தொலைக்காட்சியில பார்த்தோம், இதை போல கரூரை போல நமக்கு இந்நேரம் கம்பி வட ஊர்தி வந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த நிபுணர்கள் குழு இங்கே அமைப்பதற்கு சாத்தியமில்லை என்பதை சொன்ன காரணத்தினால் அது நிறுத்தப்பட்டு இப்போது மாற்று பாதை அமைப்பதற்காக அந்த முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். அறநிலையத்துறையின் சார்பாக 18 லட்சம் ரூபாய் அந்த திட்டம் தயாரிக்கிற பணிகளுக்காக ஆரம்ப கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வையப்பமலை கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு பாதை அமைக்கின்ற பணிக்கு 4.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.